ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாராகி தாய் இப்பொழுது வலிகளோடு உன் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். எத்தனை முறை சொன்னாலும் எதையும் சரியாக நீ செய்வதில்லை. இன்று உன்னால் உன் தாய் தடுமாறி கீழே விழுந்தேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னை இப்படி அவமதிக்க வேண்டும், நான் உன்னை வெறுக்க வேண்டும் என்று தான் அவர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நான் உன் இல்லத்தில் இல்லை என்றால் அவர்கள் உனக்கு செய்ய வேண்டியதை தரமாக செய்து முடிப்பார்கள். அதற்காக தீவினைகள் உன்னை தூண்டிவிட்டேதான் இருக்கும். கெடுதல் செய்ய சொல்லி ஒவ்வொரு நேரமும் ஞாபக மறதிகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். நீதான் கவனமாக இருக்க வேண்டும். நான் எப்பொழுதும் உன் இல்லத்திற்கு வருவதும் போவதுமாக இருக்கிறேன் என்று உனக்கும் தெரியும். நினைத்த நேரத்தில் உன்னை தேடி அதிவேகத்தில் வருவேன் என்றும் உனக்கு தெரியும். அனைத்தும் தெரிந்து இருந்து இப்படி ஒரு காரியத்தை நீ செய்வாய் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. தடுமாறி நான் கீழே விழும்பொழுது என்னை பார்த்து கைகொட்டி சிரித்தது யார் தெரியுமா? உன் இல்லத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அனைத்தும் என்னை பார்த்து கைகொட்டி சிரித்தது. ஏனென்றால் என்னத்தான் நீ முயற்சி எடுத்தாலும் இவள் இப்படித்தான் இருப்பாள் என்று என்னை பார்த்து கைகொட்டி சிரித்தது. நீ என்னத்தான் முயற்சி எடுத்தாலும் இந்த வீட்டை உன்னால் திருத்த முடியாது என்று என்னை பார்த்து கைகொட்டி சிரித்தது. அந்த நேரத்தில் என் உள்ளம் எப்படி இருந்தது தெரியுமா? எப்படிப்பட்ட வலிகளை அனுபவித்தது தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் உன் அன்னையை நீ எப்படி நீ செய்தாய் என்றால் நான் எப்படி உன்னோடு இருப்பேன் என்று நீ நினைக்கிறாய்? ஒவ்வொரு முறையும் நான் சொல்லும் அறிவுரைகளை பாதியில் கேட்டு சென்று விடுவது, அப்பொழுது முழுமையாக நான் என்ன சொன்னேன் என்று உனக்கு எப்படி தெரிய வரும்? இப்படித்தானே காலங்கள் உனக்கு வீணாகி வருகிறது. வாழ்க்கையில் இத்தனை தூரம் வந்துவிட்டேன், நல்லது நடக்கவில்லை என்று உனக்கு தெரிகிறது அல்லவா? அப்பொழுது எல்லா காரியங்களையும் சரியாக செய்ய வேண்டும் என்ற நினைவு உனக்கு ஏன் வரவில்லை? அப்படிப்பட்ட நினைவு வர வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? உன் தாய் இப்பொழுது எத்தனை மன வருத்தத்தில் இருக்கிறேன் தெரியுமா? எனக்கு அத்தனையும் கோபங்கள் வரத்தான் செய்கிறது. கோபத்தை அடக்கி கொண்டு உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னிடத்தில் கோபத்தை காட்ட மாட்டேனா என்று எதிர்பார்க்கும் அவர்களுக்கு இனிப்பை வழங்கக்கூடாது என்ற எண்ணத்தில் பொறுமையாக பேசிக்கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் இத்தனை வலியோடு இருக்கும் நான் திரும்பச் சென்றிருப்பேன். எப்பொழுதும் உனக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். இன்னும் என்னை அவமதிப்பது போல இது போல காரியங்களை நீ செய்து கொண்டே இருந்தாய் என்றால் இனி உன் இல்லத்திற்குள் நான் திரும்ப வரமாட்டேன். எதை பற்றி சொல்கிறேன் என்று கூட தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாயா? இப்பொழுதாவது நான் முழுமையாக நான் சொல்வதை கேட்டு அறிந்து கொண்டு தவறை திரித்து கொண்டு எதிர்மறை எண்ணத்திற்கு முன்பாக என்னை வணங்கி உன் இல்லத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இதை இனி திருப்பிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காரியம் என்ன செய்தாய்? நீ செய்ததினால் எதனால் உன் வராகி அம்மா இப்பொழுது தடுமாறி விழுந்தேன் கேட்கின்றாயா? சொல்கிறேன் கேள். நான் உன் இல்லத்திற்குள் வரும் வழியாக உன் காலணிகளை கழட்டி விட்டிருக்கிறாய். அதாவது உன் வீட்டு வாசலுக்கு எதிராக காலணிகளை கழட்டிவிட்டு நான் உன் இல்லத்திற்கு அவசரமாக உன்னிடத்தில் பேச வரும்பொழுது என் கால்கள் இடறிவிட்டு கீழே விழுந்தேன். இனி ஒரு முறை இந்த தவறு நடக்கக்கூடாது என்று நான் உன்னை எச்சரிக்கிறேன். தீய சக்திக்கு இடம் கொடுத்து என்னை துரத்தி விட்டு விடாமல் என்னை காப்பாற்றி வைத்துக்கொள், என்னை வரவழைத்துக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. இப்பொழுது உன்னை மன்னித்து விட்டு உன் இல்லத்திற்குள் நான் வந்து விட்டேன். மீண்டும் இது போல நடக்காமல் பார்த்துக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.